ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாயா? என்ன சார் சொல்றீங்க, இவ்வளோ பட்ஜெட்டா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா எஸ் எஸ் ராஜமௌலியுடைய ப்ரொடக்ஷனு, அவருடைய டைரக்ஷனு இந்த மாதிரி தான் பொருட்செலவு அப்படின்னா அதுக்கு பெரிய நம்பகத்தன்மை உண்டு. ஏன்னா அவர் கண்டிப்பாக அந்த ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு நமக்கு ஏதாவது அருமையான காட்சிகள் பதிவாக சொல்லுவார், காமிப்பார், நம்மெல்லாம் பார்த்து எக்ஸைட் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்புகிறாங்க. அதுதான் உண்மை. அதாவது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் ராஜமௌலி ஏராளமான படங்கள் எடுத்திருக்காரு. அந்த ஏராளமான படங்களில் பாகுபலி யாராலுமே மறக்க முடியாத ஒரு படம். இந்த பாகுபலிங்கிற படம் வந்து ஏகப்பட்ட பொருட்செலவில் எடுத்தது. அந்த ஒன் டூ ரெண்டுமே நம்ம பார்த்துருப்போம். Baahubali the beginning, Baahubali the conclusion அப்படின்னு சொல்லி சமீபத்தில் அந்த ரெண்டு பார்ட்டையும் சேர்த்து ஒரே பார்ட்டெல்லாம் போட்டு தேட்டரில் ஓடிட்டு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணுறாரு, அதுதான் varanasi. maheshbabu என்ன சொன்னார்னா, நார்த் இந்தியாவில் பாலிவுட்லாம் என்ன வச்செல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நான் அதை நடிக்கிறது கஷ்டம்தான், அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். இந்த பக்கம் எஸ் எஸ் ராஜமௌலி என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து அனுமான் ராமர் இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். உடனே என்ன பண்ணாங்கன்னா, சைட்லேயே ஒருத்தர் வந்து என்னது இது, அவர் வந்து அனுமான் ராமர்லாம் பிடிக்காதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே ஒரு பப்ளிக்குட்டிக்காக தான். அந்த பப்ளிக்குட்டி தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் வந்து எஸ் எஸ் ராஜமௌலி வந்து இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாரணாசிங்கிற படம், வாரணாசிங்கிற படம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐநூற்றி பன்னெண்டு சிஇ காமன் ஈரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐநூற்றி பன்னெண்டு சிஇயில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காமன் இயரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இதுலேயும் வந்து பேட்சப் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே நடக்கிற கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த கதையில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. நான் அந்த படத்துடைய டீசர் பார்த்தேன். டீசர் பார்க்கும்போது எனக்கு வந்து டிஸ்கவரி சேனல் பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா பெரிய காடு, அந்த காடில் வந்து பெரிய மிருகங்கள் நிறைய, அந்த பைசன்ஸ் அதெல்லாம் நிறைய ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து வரி குதிரை ஓடுது, யானை ஓடுது, இந்த மாதிரி பெரிய காடு ஒன்று காமிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல வந்து ஓஷன், அந்த ஓஷன் காமிச்சது ரொம்ப நல்லா இருந்தது. அதான் என்னன்னா அண்டார்டிகா ஐநூற்றி பன்னெண்டுங்கிறது வாரணாசியோட டாப் ஆங்கிள்னு சொல்லிட்டு ஒன்று காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்டார்டிகா அண்டார்டிகா காமிக்கும் போது அதில் சம் ஒரு காமெட் ரேஸ் மாதிரி ஒரு ஒரு கல் வந்து அந்த அண்டார்டிகாவில் விழுது. விழுதோடனே அந்த விழுந்த கல்லிருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எஸ் எஸ் ராஜமௌலி அவர்கள்ட்ட வந்து இல்லை த பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவருடைய பார்வை. அந்த பார்வை வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பார்வை. அது எப்படின்னா, அண்டார்டிகா வந்து இதுதான் உலகம் அப்படின்னா மேலே இங்கே இருக்குது அண்டார்டிகா. இப்போது இந்த அண்டார்டிகாவில் ஒரு கல் விழுது அப்படின்னு சொல்லி எடுக்கிறார். இந்த கல் விழுதுன்னு சொல்லும்போது கல் உள்ளே போய் தண்ணி உள்ள கேமரா போய் அப்படியே ரிவர்ஸில் திரும்புது. என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா, அண்டார்டிகாக்குள்ள கீழே இந்த பக்கம் இருக்கிறது இது வந்து நார்த் போல், இது வந்து சவுத் போல்னு வச்சுக்கோங்களேன். சவுத் போலில் இருக்கிறது வந்து நம்ம கீழே இருக்கிறதுலாம் இந்த பக்கம் இந்தியா, ஆஸ்திரேலியா, இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. என்ன ஒரு பர்செப்ஷன்னா, அந்த கேமரா ஆங்கிளை அப்படி போயிட்டு அப்படியே திருப்பி கரெக்டாக கொண்டு வருவார், இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் என்ன எடுக்கிறாருன்னா, ஒரு the difference between இந்த படத்துடைய டீசர் பார்த்த வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஒரு பக்கம் சயின்ஸ், சயின்ஸ் ஃபிக்ஷன், சயின்ஸுங்கிறது ஒன்று ஒன்று நடக்கிறது இயல்பாக நாசா ஆராய்ச்சி கழகத்தில் எல்லாம் பார்க்குறாங்க நடக்கிறது. ஒரு பக்கம் வந்து அதாவது என்னன்னா கடவுள், ஹிஸ்டாரிக்கல், இந்த மாதிரி சில விஷயம். ஸோ இந்த சயின்ஸும் இந்த ஹிஸ்டாரிக்கலும் எந்த இடத்துல சங்கமிக்குது, எந்த இடத்துல இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்குது, அதாவது ஒரு நேர்கோட்டுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ varanasi படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராமரை, அதாவது என்னன்னா ராமர் எதிர்த்து சண்டையிடும் போது, ராமர் வந்து வில் எடுத்து சண்டையிடும் போது அங்கு ஒரு பெரிய மகாசக்தியாக இருந்தது ராமருக்கு பின்னாடி இருந்தது ஹனுமான். ஹனுமான் வந்து பல அடி உயரம் இருப்பார். அதே சமயத்தில் வந்து ராமர் எதிர்த்து சண்டை போடும்போது அது மாதிரி பிரம்மாண்டமாக இருந்தது கும்பகர்ணன் தான், ராவணன் கிடையாது அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட் கொண்டு வர்றாரு. அப்புறம் கும்பகர்ணன்கிறது ஏன் சொல்றாரு அப்படின்னா, இந்த படத்துடைய டீசரில், அதாவது என்னன்னா இந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் முதல்ல நம்ம பார்த்தது வந்து பிருத்திவிராஜ். பிருத்திவிராஜ் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னாரு. அவர் பேர் கும்பா. ஆனால் பிருத்திவிராஜுடைய அந்த ஸ்டில்ல ஜூம் பண்ணி பார்த்தா ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் அதில் தெரியுது, ரெண்டு மிக்ஸ் பண்ணியிருக்கார். ஒன்று டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு படத்தில் நம்ம சூர்யா சார் வந்து ஒரு வீல் சேர்ல வருவார். அந்த வீல் சேர்ல வந்து வந்துட்டே இருப்பார். இப்படின்னு அதுவே எந்திரிக்கும். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கும் அந்த வீல் சேர்ல. அந்த மாதிரி ஒன்றும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைடர்மேனில் வந்து வில்லன் ஒன்று வந்து நாலஞ்சு கைகளோட டிக்கி டிக்கின்னு வந்து பிடிச்சிட்டு அங்கங்கே வந்து ஊனிக்கிட்டே எந்திரிப்பாப்புல, அந்த மாதிரி ஒன்றும். அப்புறம் இதே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது மாசாக இருக்கிறதுக்காக தேர் மாதிரி ரெண்டு சக்கரம், வீல் சேர் தான், வீல் சேர் தேர் மாதிரி ரெண்டு சக்கரம், பயங்கர உயரமாக இவர் அதில் உட்காந்துக்கிட்டு நாலஞ்சு கைகள் பின்னாடி வர மாதிரி, இது மாதிரி கும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து இது பண்ணியிருக்காரு. பிரியங்கா சோப்ரா ரொம்ப நாள் கழிச்சு மந்தாகினின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டரில் இதில் பண்ணுறாங்க. ஆஃப்டர் வெரி லாங் டைம் அவங்க வந்து ஃபீச்சராக வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிஜி ஒர்க்கு ஃபஸ்ட்டு நாள் டீசர் வெளியிட்டது, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அந்த டீசர் வெளியீட்டுக்கு. அந்த டீசர் வெளியீட்டுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா செலவு அப்படிங்கும்போது முன்னாடியெல்லாம் வந்து சார் எப்படி சார் எடுத்தார், நாலு மாடை வச்சு க்ரீன் மாட்டில் எடுத்து அப்புறம் அதை அப்படியே பெரிய லெவலில் பண்ணி அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் ஏஐ வந்துருச்சே, four bisons four tigers five வரி குதிரை அப்படின்னு போட்டால் சாட் ஜிபிடியில் டைப் பண்ணால் அதுவே வந்துடுது.
ஒரே ஒரு சின்ன ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும் கொடுத்தா போகிறோம், கொடுத்துட்டோம்னா அது எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் இப்போ இருக்கிற அந்த டெக்னாலஜி படி இந்த டீசரில் maheshbabu காமிக்கும்போது ரியலாக இருந்தது, மற்றது எல்லாமே ஏஐயாக இருக்குமோ. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா maheshbabuவே ஏஐயில் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு அதுலேயும் ஒரு ஒரு தெளிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இந்த டீசர் வந்து ஒரு மூணு நிமிஷம் டீசர். அந்த மூணு நிமிஷம் டீசரில் அவங்க காமிச்சதில் பிரம்மாண்டம். ராஜமௌலி அவர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, என்ன மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு கதையை சொல்கிறாரு அப்படிங்கிறது தான். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பாக இந்த படத்தில் varanasiயில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நார்த் இந்தியா பக்கம்லாம் நான் போகவே மாட்டேன், அங்கெல்லாம் நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன maheshbabu நார்த் இந்தியாவில் இருக்கும் varanasi என்ற பெயரை அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொல்லியிருக்காங்க. Globe trotter and time trotter அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த டீசர்லேயே போட்டிருக்காங்க. அந்த குளோப் ட்ராட்டர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த person who travels almost all countries in the world அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, குளோப் ட்ராட்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு புதிய வேர்டாக இருக்குது, நல்ல வேர்டு, அது நல்லா இருக்குது. அப்படி பார்த்தா பல கலை நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வர நமது கலைஞர்கள் எல்லாருமே குளோப் ட்ராட்டர்ஸ் தான். ஏகப்பட்ட நாடுகள் போயிருக்கிறாங்க, போகாத நாடுகளே கிடையாது, அந்த மாதிரி ஏகப்பட்டது போயிருக்கிறாங்க. ஸோ இதில் மனிதர்கள் வாழும் நாடு, மனிதர்கள் வாழாத நாடுன்னு சிலது இருக்குது. ஒருவேளை அதையும் கம்பேர் பண்ணாதான், அதையும் சேர்த்தாதான் அந்த குளோப் ட்ராட்டர்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த படம் varanasi வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கூட்டுது. ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இதுக்கு பட்ஜெட் அப்படின்னு இருக்காங்க. சார் என்ன சார் ஆயிரத்தி இரநூறு கோடி? நீங்கள் ஆயிரத்தி இரநூறு கோடிங்கிறது ஒரு கலெக்ஷனில் வந்தால் ஓகே, ஆனால் ப்ரொடக்ஷனே ஆயிரத்தி இரநூறு கோடின்னா இந்தியாவில் அந்த படம் ஆயிரத்தி இரநூறு கோடியை தாண்டி கலெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற நம்ம இந்தியாவில் ஒரு படம் ஆயிரம் கோடிக்கு மேலே தாண்டறது அப்படிங்கிறதே சமீபத்தில் தான் தாண்டி இருக்கு. சமீபத்தில் தான் அது கொஞ்சம் ரீச் ஆயிருக்கு. அதில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அவங்க ஒரு பக்கம் ஷாருக் கானுடைய ஜவான் படம் பற்றி சொன்னாங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்தாரா படம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த படத்தை நான் பற்றி யோசிக்கும் போது ஸ்ரீ துர்கா ஆர்ட்ஸ் மற்றும் ஷோயிங் பிஸ்னஸ் இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இவங்க ஆயிரத்தி இரநூறு கோடி பட்ஜெட்டில் இதை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஐநூறுரூவா அளவுக்கு தான் இருக்கும்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறார் ssrajamouli. பட் இப்போ வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் ஆகும் அப்படின்னு இருக்கார். இப்போ இந்த துர்கா ஆர்ட்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஷோயிங் பிஸ்னஸ்ஸு, நான் மறுபடியும் சொல்கிறதா அந்த ஒரு கோடி ரூபாயை கூட நம்ம முழுசாக பார்த்ததில்லை. அந்த ஆயிரத்தி இரநூறு கோடியை நான் வந்து ஒரு தடவையாவது கண்ணில் பார்க்கணுன்னு வாங்கல. எனக்கு தெரிஞ்சு அதை காமிக்கிறதுக்கே ஒரு சின்ன குறும்படமே எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் தான் ப்ரொடக்ஷன், இவங்க வந்து இவ்வளோ கோடி ரூபா பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி பெரிய பொருட்செலவில் எடுக்க போகிற படம் இது. அண்ட் இந்த படத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டீசருக்கு மட்டுமே இருபத்தஞ்சி கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் சில பேர் உடனே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம ஆளுங்க ட்ரோல் பண்ணதில் சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. அதில் அந்த அதான் அந்த மாடு ஒன்று வந்து மிஷின் மாடு, அதில் வந்து maheshbabu உட்காந்து வர மாதிரி ஒரு ஷார்ட் ஷார்ட்டில் தான் ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க, ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் சொன்னாங்க, அந்த அந்த மாடும் பொம்மை தான், maheshbabu பொம்மை தான் அப்படின்னு. ஏய் ஏன் அப்படி இருக்கிறீங்க? maheshbabu பாவம் ஒரிஜினலாக ஏறி அவர் அது மேலே ஏறி அதுக்கு இறங்கி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு தனியாக அவருக்கு ஒரு லிஃப்ட் அமைச்சு நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்து கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிளிம்ஸ் காட்சியில் படத்துடைய கதையை பெரிதாக ரிவீல் செய்யலை. ஆனால் வந்து ரசிகர்கள் நினைச்சாலும் அவர் கதையின் மையக்கருவியும் வில்லனையும் அட்டகாசமாக அறிமுகப்படுத்திட்டார் அப்படின்னு இருக்காங்க. அதுதான் ஏற்கனவே சொன்னது தான். இந்த படத்தில் ஒரு ராவணன் ராவணன் எதிர்க்கல, கும்பகர்ணன் எதிர்க்கிறார், அதுதான் கும்பான்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ ரிலீஸ் ஆகும்? அதுவும் இல்லாமல் இது வந்து என்ன சொல்கிறது, varanasi டு the world அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு. டைட்டிலில் வித்தியாசமே அந்த varanasi டு the world அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு. அதாவது ஒரு ஒரு கார்னர்லேருந்து ஒரு ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் அப்படின்னு, north pole to south pole travel நினைக்கிறேன். Might be the very huge சப்ஜெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி எடுக்க போகிறாரு? இது ரெண்டரை மணி நேரத்தில் சொல்ல முடியுமா? மூணு மணி நேரத்தில் சொல்ல முடியுமா? இல்லை இது ரெண்டு பார்ட்டாக வரப்போதா? ரெண்டு பார்ட் வந்துன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிகினிங்கில் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லாஸ்ட்டில் ஒன்றுன்னு வரப்போகுதா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முக்காவாசி நிறைய சீன்ஸு இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேர்ல்டில் ஒரு சில இடங்கள் ட்ராவல் பண்ணாலும் சிஜிங்கிறதுனால கம்ப்ளீட்டாக நான் சொன்ன மாதிரி ஏஐ டெக்னாலஜி உள்ள ஸ்டுடியோவில் இந்த சீன் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. அதை எடுக்கிறதுனால தான் ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த டெக்னாலஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஏஐ டெக்னாலஜி பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்குது, தெரியவே தெரில, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ரொம்ப நல்லா இருக்கும்போதே இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றப்ப இன்னும் அதுக்கான மெனக்கெடுதல்லாம் ரொம்ப கஷ்டப்படாமல் அப்படி ஈஸியாக கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் varanasi எப்போ வருது, என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு. இதை பற்றின அப்டேட்ஸ் அப்பப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.